Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான கோலா மீன் வறுவல் எப்படி செய்யறதா பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட praniprathvi சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். நான் ஏற்கனவே நம்ம சேனல்ல கோலா மீன் எப்படி சுத்தம் பண்றங்கிற வீடியோவும் போட்டிருக்கேன், கோலா மீன் குழம்பும் போட்டிருக்கேன். இப்போ கோலா மீன் வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உங்களுக்கு காரசாரமான ஒரு மீன் வறுவல் வேணும்னா என்னோட ஸ்டைலில் நீங்கள் மசாலாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 20 வரமிளகாய், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக பூண்டு, இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற 20 வரமிளகாயுமே நல்லா சேர்த்துக்குங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அந்த மிளகாயை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு அரைச்சோம்னா நல்லா அரையும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் நான் ஒரு 25 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் எடுத்துக்கிறேன். அது கூட நான் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய் எடுத்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்க, அரைச்சி எடுத்த பிறகு நமக்கு இப்படி தான் இருக்கும். ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த ஒரு மசாலாவை தான் நான் மீன், இறாலு, நண்டு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, நான் வீட்டில் என்ன பொரியல் காரசாரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறேனோ அப்போல்லாம் நான் இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோலா மீனை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அது கூட நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்குங்க. அது கூட நான் கொஞ்சமாக இந்த மீன் மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். நான் பூண்டு மட்டும் தானே நம்ம அரைக்கிற சேர்த்துக்கிறோம். இஞ்சி சேர்த்தோம்னா அந்த மீனோட ஃப்ளேவர் வந்து அது கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் சேர்த்துக்க மாட்டேன். உங்களுக்கு இஞ்சி பூண்டு வாசனை பிடிக்குன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் இஞ்சி பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவிலேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மசாலாவை நான் அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இந்த எல்லா மசாலாவையும் சேர்த்துக்கிட்டு நம்ம பிசைஞ்சு ஒரு கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு 10 நிமிஷம் மசாலாவை எல்லாத்தையும் பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு அடுப்பில் ஆன் பண்ணி ஒரு தோசை தவாவை எடுத்து வச்சுக்கலாம். தவா நல்லா ஹீட் ஆனதும் நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தாராளமாகவே ஊற்றிக்கிறேன். நம்ம பொரிக்கிறதுக்கு மீன் வந்து நல்லா தாராளமாக வேகணுங்கிறதுக்காக நான் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து நல்லா தோசை பிரட்டியை வச்சு நல்லா எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா தோசை பிரட்டியை வச்சு பிரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கிற மீனை அதுக்குள்ளே போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி மீனை நல்லா போட்டு எடுத்துக்கோங்க.
ஒன்று ஒன்றா சேர்த்து போட்டுக்குங்க. இந்த மீனோட மசாலா நம்ம வறுக்கும் போதே பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே கேட்பாங்க, என்ன உங்கள் வீட்டில் மீன் பொரிக்கிறீங்களா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. இதோட நம்ம பொரிக்கும் போது இதோட வாசமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் மசாலா வீட்டிலேயே அரைச்சி மீன் பொரிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருமே பாராட்டுவாங்க. நீங்களே எங்கிட்ட மெசேஜ் பண்ணி சொல்லுவீங்க, சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி நான் மீன் பொரிச்சு பார்த்தா சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லுவீங்க. நல்லா அந்த நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த மீன் மட்டும் இல்லை, அந்த மசாலாவையுமே தனியாக எடுத்து சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம இறால், மற்றபடி அந்த இறால், நண்டு, கனவா எல்லாத்துக்குமே இந்த மசாலா சூப்பராக இருக்கும். நான் பொய் சொல்லலை, உண்மையாகவே நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே இந்த மசாலா வந்து சூப்பராக இருக்கும். கோலா மீன் வந்து சீசனில் என்றைக்காச்சும் தானே கிடைக்கும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் மட்டும் தானே கிடைக்கும். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் கோலா மீனை வந்து கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம இவ்வளோ மசாலாவை நம்ம சேர்த்துமே வந்து நமக்கு வந்து அடியில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் எப்படி பெரட்டி போடுறதுக்கு ஈஸியாக வருது பார்த்தீங்களா. நான் ஏற்கனவே நம்ம சேனலில் கோலா மீனை எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிற வீடியோவும் போட்டிருக்கேன். அப்புறம் கோலா மீன் வச்சு எப்படி குழம்பு வைக்கணுங்கிற வீடியோவும் போட்டிருக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா மீனையுமே பெரட்டி விட்டுக்குங்க. பெரட்டி விட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி வேக விடுங்க. அப்பப்போ கொஞ்சமாக இந்த மீன் வேகிறதுக்கு அப்பப்போ எண்ணெயும் சேர்த்து வேக விடுங்க. எண்ணெய் சேர்த்து இதே மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரு கடாய் வச்சு அதில் இது வந்து மீன் வறுக்கிறோம், அதே மாதிரி நம்ம இதே மாதிரி மசாலா செஞ்சு எண்ணெய் சட்டி வச்சு நம்ம வந்து எண்ணெயை ஊற்றி மீனை பொரித்து எடுக்கலாம். அந்த டேஸ்ட்டுமே சூப்பராக தான் இருக்கும். எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சால் தான் பிடிக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம கோலா மீனை வந்து குழம்பு வச்சு மீன் பொரித்து சாப்பிட்றதை விட நல்லா சுட சுட சாதம் வடித்து அப்போ ரசம் வச்சு இந்த மீன் பொரித்து சாப்பிட்டா இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அது மழை நேரத்துலலாம் சாப்பிட்டோம்னா சாப்பாடு செம்மையாக இருக்கும். 2-3 மீன் எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா காரசாரமாகவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நமக்கு மீன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரே ஒரு 2 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணலாம். மீன் வந்து நல்லா வெந்து வரட்டும். இது நாகப்பட்டினத்தோட ரொம்ப ரொம்ப ஃபேமஸான மீன்னா அது வந்து இந்த கோலா மீன் தான். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நாகப்பட்டினத்தோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இது கோலா மீன் தான். இது எல்லாருக்குமே தெரியும். கோலா மீனை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த சீசனில் இதை வாங்கி சாப்பிடாதவங்களும் இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே கோலா மீன் ரொம்ப பிடிக்கும்.
பாருங்கள், கோலா மீன் வந்து நல்லா வெந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஏப்ரல் மே வந்துட்டாலே நமக்கு ஞாபகம் வர்றது இந்த கோலா மீன், அப்புறமா மல்லிப்பூ, அப்புறமா நமக்கு நெல்லுக்கடை மாரியம்மன் கோயில் திருவிழா, இது மூணும், அப்புறம் கூடவே பலாப்பழம். மற்ற சீசனில் விட இந்த ஏப்ரல் மே மாதத்தில் இது நாலும் ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும், ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். இந்த மே மாதம் வந்து இந்த ஏப்ரல் மே மாதம் வந்துட்டாலே இந்த நாலுமே கண்டிப்பாக இங்கே நாகப்பட்டினத்தில் கிடைக்கும். அவ்வளோதான். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிச்ச மீனையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீன் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த கோலா மீனை நீங்கள் எப்போவும் நார்மலாக நம்ம வந்து தனி மிளகாய் தூள் போட்டு, தனி மிளகாய் தூள், அப்புறம் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா இதெல்லாம் போட்டு பூண்டு நசுக்கி போட்டு அந்த மாதிரி வறுப்பாங்க. அந்த டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இல்லைனா கடையில் ஃபிஷ் ஃப்ரை மசாலா விற்கும்ல, அந்த மசாலா போட்டு வறுத்தாலுமே இந்த மீன் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு கோலா மீன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். மறக்காம என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கானவங்க செய்யற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாம இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்க. ரசம் கூட அமிர்தமா இருக்கும். Thanks for வாட்சிங்.